ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் முருகன் பற்றிய பாடிய சண்முக ஷட்கத்தை கற்றுக்க ஆரம்பித்து விட்டீர்களா? தீபாவளி அமாவாசைக்கு பிறகு ஆறாவது நாளில் வரும் சஷ்டியை கந்த சஷ்டியாக கொண்டாடுகிறோம். முன்பொரு காலம் சூரபத்மன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் தம்பி தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகனுடன் சேர்ந்து தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான். சூரன் சிவபெருமானிடமிருந்து சக்தி வாய்ந்த பல வரங்களை பெற்றிருந்தான். மேலும் தன்னை சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு எவராலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தையும் பெற்றிருந்தான். தேவர்களும் முனிவர்களும் தங்களை சூரனிடமிருந்து காப்பாற்றுமாறு சிவபெருமானிடம் வேண்டினர். அவர் தன் மூன்றாவது கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை தோற்றுவித்தார். அக்னி பகவான் அவற்றை சரவண பொய்கையில் உள்ள 6 தாமரை மலர்களில் சேர்த்தார். அப்பொறிகள் தெய்வாம்சம் நிரம்பிய 6 குழந்தைகளாக மாறியது. அந்த குழந்தைகளை வளர்க்க 6 கார்த்திகை பெண்களும் தோன்றினர். ஒரு சமயம் அன்னை பார்வதி அந்த குழந்தைகளை பார்க்க வந்தார். அன்னை 6 குழந்தைகளும் ஒருங்கே அணைத்து கொண்ட பொழுது அவை ஒன்றாக சேர்ந்து 6 முகங்கள், 12 கைகள் மற்றும் 2 கால்கள் கொண்ட சுப்பிரமணிய சுவாமியாக உருமாறியது. பார்வதி தேவி தன் மகனான முருகனுக்கு சக்தி வேலை வழங்கினார். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரனுடன் போர் புரிந்த சமயம் சூரர் தன் 2 தம்பிகள் மற்றும் எல்லோரையும் இழந்து நின்றான். இறுதியாக ஒரு பெரிய மாமரமாக தோன்றினான். முருகப்பெருமான் தன் வேலை கொண்டு அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தார். ஒரு பாகம் மயிலாகவும் மற்றொரு பாகம் சேவலாகவும் மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் அமைத்து கொண்டார் முருகக்கடவுள். சூரனை வெற்றி கொண்டதற்காக திருச்செந்தூரில் தேவகுருவான வியாழ பகவான் முருகருக்கு ஒரு கோயிலை அமைத்தார். இந்த கோயில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கிறது. இக்கோயில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் வடிவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்தை விட தாழ்வாக இருக்கின்ற போதிலும் இந்த கோயிலுக்குள் கடல் தண்ணீர் ஒரு முறை கூட புகுந்தது கிடையாது. சுனாமி வந்த பொழுதும் கூட தண்ணீர் கோயிலுக்குள் வரவில்லை என்பது ஆச்சரியமான விஷயமாகும். இந்த கோயிலை பற்றி சில விஷயங்களை நான் இங்கு உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இங்கு காவல் தெய்வமாக இருக்கும் வீரபாகு தேவருக்குத்தான் முதல் பூஜை. அதன் பிறகே சுப்பிரமணிய சுவாமிக்கு செய்யப்படுகிறது.
இந்த கோயிலின் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்து தெய்வானையுடன் முருகருக்கு திருமணம் நடக்கும் நாளில் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுகிறது. இங்கு 2 மூலவர் சன்னதிகள் உள்ளன. கிழக்கு முகமாக பாலசுப்பிரமணிய சுவாமியும் தெற்கு முகமாக சண்முகநாதரும் அருள் பாலிக்கின்றனர். பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பின்புறம் உள்ள பாம்பறை என்னும் குகையில் முருகப்பெருமானால் வழிபட பெற்ற பஞ்சலிங்கங்கள் உள்ளன. தினமும் சுப்பிரமணிய சுவாமிக்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பின் பால், அன்னம் மற்றும் பிரசாதங்களை மேல தாளத்துடன் எடுத்துக்கொண்டு கடலில் கரைக்கப்படுகிறது. இதை கங்கா பூஜை என்று சொல்கிறார்கள். கோயிலின் வடக்கு பக்கத்தில் மணல் குன்றே மதிலாக இருக்கிறது. 24 அடி ஆழம் கொண்ட நாழி கிணற்றில் தீர்த்தமாடிய பிறகே கடலில் நீராட செல்ல வேண்டும் என்ற ஐதீகம் உள்ளது. கடற்கரைக்கு மிக அருகில் உள்ள நாழி கிணற்றில் இருக்கும் தண்ணீர் சுத்தமான நீராக நல்ல சுவையுடன் இருப்பது அதிசயங்களில் ஒன்று. மாசி மாத உற்சவத்தின் பொழுது 7வது நாளில் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய சிவப்பு வஸ்திரத்திலும் மறுநாள் காலை பிரம்மாவிற்கு உரிய வெள்ளை வஸ்திரத்திலும் காட்சியளிப்பார். மதியம் திருமாலுக்கு உகந்த பச்சை நிற வஸ்திரத்தில் பவனி வருகிறார். மும்மூர்த்திகளின் ஸ்வரூபமாகவே முருகப்பெருமான் இங்கு வழிபடப்படுகிறார். சூரசம்ஹாரத்தன்று முருகப்பெருமான் ஆவேசமாக போர் புரிந்ததால் இன்றும் கூட முருகனின் விக்கிரகத்தில் வியர்வை துளிகள் தென்படுகிறது. ஊமையாக இருந்த குமரகுருபரர் இங்கு வந்து பெருமானை பூஜித்து முருகனின் அருளால் பேசும் திறன் பெற்று கந்தர் கலிவெண்பாவை பாடினார். கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் 6 நாட்கள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்த பின் தங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொண்டு உணவை உட்கொள்வார்கள். நாமும் கந்த சஷ்டி அன்று முருகனின் புகழ் பாடி உலக நன்மைக்காக முருகனை வணங்கி சூரனை சம்ஹாரம் செய்ததைப் போல மக்களை ஆட்டிப்படைக்கும் நோய்களை சம்ஹாரம் செய்யுமாறு மனமுருகி வேண்டிக் கொள்வோமா? மீண்டும் வேறு ஒரு சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.